வெறும் வாக்குகள் மட்டும்தான் சமூக நீதியா? திமுக அரசுக்கு pa ranjith வைத்த அடுக்கடுக்கான கேள்வி. பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மறைவு குறித்து இயக்குனர் pa ranjith போட்ட ட்விட்டு தான் இன்னைக்கு பெரிய விவாதத்தை உண்டு பண்ணியிருக்கு. பகுஜன் சமாஜ்வாடி கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சில தினங்களுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டார். தமிழ்நாடு ஃபுல்லா இந்த நியூஸ் வேகமா பரவியது. அவரோட ஆதரவாளர்கள் துடிச்சு போறாங்க. அவரோட மறைவுக்கு பகுஜன் சமாஜ்வாடி கட்சியை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாம பிற கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் பெரிய பாதிப்பு உண்டு பண்ணுது. பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய தேசிய தலைவரும் முன்னாள் உத்தரப்பிரதேசத்தின் முதல்வருமான மாயாவதி நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தும் பொழுது தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை சிபிஐ கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் பேசும் பொழுது இந்த வழக்குல சரண்டர் ஆனவங்க உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு, அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் தூண்டிவிட்ட அனைவரும் கைது செய்யப்படணும்னு பேசியிருந்தாரு. நேற்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு சென்று அவர் குடும்பத்தினரை சந்தித்து தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சாரு. இப்படியான நிலையில இயக்குனர் pa ranjith ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைவு குறித்து தன்னுடைய எக்ஸ் தள பதிவுல சொன்ன விஷயம்தான் இன்னைக்கு சமூக வலைதளத்துல பேசும் பொருளா ஆயிருக்கு. அதுல அவர் குறிப்பிடும் பொழுது, சமீப காலமா தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்பொழுது கவனிக்க போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்புக்கு அரணாக விலகக்கூடிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் பொழுது அச்சம் ஏற்படுகிறது. இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் அவரோட அந்த பதிவுல திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கிய காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் வாக்குகள் என்பது வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்கு மட்டும்தான் சமூக நீதியா என்றவாறு பகிரங்கமாக கேள்வி எழுப்பியிருக்காரு. ரஞ்சித்தோட இந்த கருத்துக்கு பதில் தெரிவிக்கும் வகையில் திமுகவின் செய்தி தொடர்பாளர் சரவணன் அண்ணாதுரை கூறும்பொழுது, திமுக மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை இயக்குனர் pa ranjith அடுக்குகிறார். ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கு முடியும் முன் கொலைக்கான காரணத்தை எப்படி முடிவு பண்ணுவீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களின் விடிவெள்ளியாக செயல்படும் திமுக மீது போலி பின்பம் உருவாக்கப்படுகிறதுன்னு தன்னோட கருத்தை முன் வச்சிருக்காரு. ஆரம்ப காலத்துல திமுகவின் கொள்கைக்கும் திமுக கட்சியின் செயல்பாட்டிற்கும் தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்து வந்த இயக்குனர் pa ranjith தான் இயக்கிய சார்பேட்டா திரைப்படத்திலும் திமுக கட்சியை சார்ந்தே அந்த படத்தின் கதையையும் வடிவமைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.